ஒரு ரிவ்யூவராக நம்ம எங்கே திரும்ப சாதிக்கிறோம்? ஒவ்வொருத்தவங்களுடைய அந்த ஸ்பெஷல் மூமெண்ட்டை நம்ம வந்து ஹைலைட் பண்ணி பேசியிருப்போம்ல, அங்கே தாங்க நம்ம சாதிக்கிறோம். முத்துக்குமரனோட அந்த பவானி கேரக்டர் பண்ணார்ல, அதில் நான் ரொம்ப பெருமையாக பேசியிருப்பேன். அதை தான் அவருக்கு ஃபோட்டோவாக கொடுக்குறாங்க. அப்போ நான் ஜெயிச்சிட்டேன். அதற்கு பிறகு ரயான், ரயானை வந்து அந்த ராஜகுருவாக நான் ரொம்ப பாராட்டியிருப்பேன். அதே மாதிரி ராஜமாதா பவித்ரா, எப்படிங்க அது கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி அதெல்லாம் கொடுத்தாங்க? பா, வேற லெவல் போல இருக்கு. நாளாம் சௌந்தர்யா அந்த ஸ்கூல் டாஸ்கில் அவங்க மிரட்டி விட்ருப்பாங்க. அழகாக அதெல்லாம் கொடுக்குறாங்கங்க. என்னங்க நடக்குதுங்க? எனக்கு தெரிஞ்சு Good Heart Good Health யாரோ ஒருத்தவங்க அதில் பார்க்குறாங்க. Good Heart Good Health பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? இதான் நான். பேசணும்னு நினைக்கிறீங்களா? இதான் நம்பர். வேறு லெவலுங்க, ஹாப்பிங்க.